வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரூ ஏழாயிரத்தி ஐநூறு பென்ஷன், அது இபிஎஸ் நைன்டி ஃபைவ் ஸ்கீமில் அப்ளை பண்ணவங்களோட பார்ட் டூ வீடியோ இது. பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்துருங்க. இது பார்ட் டூ வீடியோ. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா கடந்த வீடியோலேயே சொல்லியிருப்போம் என்னென்ன பார்க்க போகிறோன்னா, அதில் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா E P S ninety five pension scheme அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கீம் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா பென்ஷன் தொகை ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் டிஏ அமௌண்ட்டும் வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஒரு எழுபத்தெட்டு லட்சம் பென்ஷன் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பண பரிமாற்றம் நடக்கப்படும், அது மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேசிங் நடக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் பாசிட்டிவாக வந்து பார்த்திங்கன்னா எக்கானமி இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டு மட்டும் ப்ரியாரிட்டி கொடுக்கப்படும். அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷனர்ஸோட, அதாவது பென்ஷன் பயனாளிகளோட ஹெல்த்து உடல்நிலைக்கும் இது வந்து ஏற்ற மாதிரி இது பண்ண முடியும், இந்த இதனால் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற பென்ஷன் ஸ்கீமை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதில் தான் வந்து தொகை அதிகம், அது இல்லாமல் பயனாளிகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற பென்ஷன் ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் அந்த மாதிரி தான் இதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிஷியரிஸ் எல்லாருமே, அதாவது பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. எழுபத்தெட்டு லட்சம் பேர் வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதோட முக்கிய நோக்கமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் மாதம் மாதம் அவர்களோட ஓய்வூதியமும் அவர்களோட வங்கி கணக்குக்கே டைரெக்டாக செலுத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து எந்த ஒரு இடைத்தரகர்களும் இதில் பயன்பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். மீதி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் த்ரீல வரும். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து பேலன்ஸு வந்துடும் மக்களே. நன்றி.
I don't understand your jokes, man. Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.